Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா வ தஃஹீமா. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர். ரப்பி தம்மிம் பில் கைர். அல்லாஹ்வே, எங்களுக்கு கல்வி ஞானத்தை அதிகரிப்பாயாக, விளங்கக்கூடிய மற்றவர்களுக்கு விளக்கக்கூடிய ஆற்றலை தருவாயாக, கல்வி பாதையை லேசாக்கி தருவாயாக, சிரமத்தை கொடுத்து விடாதே, நல்ல முறையில் கல்வி கற்க பாக்கியம் வழங்குவாயாக. ஐந்தாவது நாள் வகுப்பு. நாம் இதுவரைக்கும் படிச்சிருக்கக்கூடிய எழுத்துக்களில் தேவையான அளவு டெஸ்ட் வச்சாச்சு. தேவையான அளவுக்கு நாம் வச்ச டெஸ்ட்டில் தேவையான அளவு திருப்தியான அளவுக்கு நீங்கள் புரிஞ்சிருக்கிறீங்கிறத விளங்க முடியுது. அதனால் இப்போது இன்றைக்கி புதுசாக சில எழுத்துக்களை படித்து கொடுத்து விடலாம் என்று நினைத்தேன். இருந்தாலும் அவசரப்பட வேணாம் அப்படின்ட்டு ஏற்கனவே படித்த எழுத்துக்களையே இன்னும் கொஞ்சம் நல்லா ஆணித்தரமாக்கிக்கிறலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் இன்றைக்கி கிளாஸில் எனக்கு வேலை கம்மி, உங்களுக்கு வேலை ஜாஸ்தி. ஒரு டெஸ்ட்டு இன்றைக்கி நாம் எழுதி போடுறோம். அது நீங்கள் நோட்டில் அப்படியே எழுதி காட்டணும். கால் மணி நேரம் நம்ம போதும்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதிகபட்ச கால் மணி நேரம். ஒரு நாலஞ்சு கேள்விகள் மட்டும். முதலாவது கேள்வி, நீங்கள் கேள்வி எழுதிக்கிட்டாலும் ஓகே, கேள்வி எழுதாமல் நீங்கள் ஆன்சர் மட்டும் எழுதினாலும் ஓகே.
இதுக்கு விளக்க கேட்டிங்கன்னா தான் சொல்லுவேன், புரிஞ்சிருச்சுனாக்கா அப்படியே ஓகே,
ரிவர்ஸ்ல இருந்து எழுதணும்.
அவ்வளோதான். ஒன்று. ரெண்டாவது,
இதில் ரிவர்ஸில் எழுதுனா எனக்கு
ஃபஸ்ட்டு நாள் படித்த எழுத்துக்களை கடைசி எழுதணும்.
ஓகே
பன்னெண்டு படிச்சிருக்கோமா? அதை
ஆமாம், பன்னெண்டு தான் சார்.
பன்னெண்டு தானே, அதை அப்படியே ரிவர்ஸில் எழுதுங்க.
தாவரி.
அந்த எழுத்துக்கள்லாம் உங்களுக்கு மனப்பாடம் ஆகிருக்கான்னு பார்க்குறதுக்கு. நமக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மனப்பாடம் முக்கியம் இல்லை, நோக்கம் இல்லை, அது குருட்டு மனப்பாடமாக போயிடும். இருந்தாலும் மனப்பாட சக்தியும் உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறதுக்காக இது எல்லாமே பார்க்காம எழுதணும். சின்ன பிள்ளைங்களா தான் முதல்ல பிரித்து உட்கார வச்சுப்புட்டு அப்புறம் ஆரம்பிப்போம். இது வந்து நம்ம நாலேஜை செக் பண்ணுறதுக்கு தான். அதனால் நீங்கள் நினச்சா தனியாக கூட உக்காந்துக்கோங்க, அது பெட்டரு. அது அடுத்தவங்க பார்க்காம இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்ம பார்க்க மாட்டோம், அடுத்தவங்க பார்க்காம இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஒன்று. இரண்டாவது,
சார் எழுத ஆரம்பிச்சிடலாமா சார்?
ஆ ம்
எழுத
தமிழ் டு அரபி. இந்த கேள்வி கேள்வி எழுதி தான் ஆகணும். ஒன் பை ஒன்னாக எழுதிக்கங்க. இந்த பக்கம் மூ நாலு, அந்த பக்கம் மூணுண்டு. மொத்தம் அஞ்சு கேள்வி எழுதி போட்டிருக்கோம். நாலு தெரியுதா? இந்த மூணாவது கேள்வி இருக்கே, அரபி எழுத்துக்கள் ரெண்டு வகை எப்படின்னு ரெண்டு மாடலாக பிரிச்சிருக்கோம் நாம். அரபி எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் இப்படி ரெண்டாக பிரிக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு ரகம் சொல்லியிருக்கிறோம். நேற்று பாடத்துலேயும் திரும்ப அதை சொன்னோம். அது ரெண்டுமே ஞாபகம் இருக்கான்னு பார்க்குறதுக்காக அது.
ரெண்டு ஆனால் வந்து பழக்கப்பட்டது பழக்கப்படாத.
அதுதான் சொல்லக்கூடாது. அது ஒன்று. இன்னொன்று இருக்குது, அது ஒன்று, அது ஒரு பங்கு பிரியுது. இன்னொன்று இருக்குது.
ரெண்டாவது கேள்வி தமிழ்ல எழுதி ஆன்சர் எழுதணுமா உஸ்தா?
ஆமாம், தமிழை எழுதிட்டு ஆன்சர் எழுதுங்க. அது மஸ்ட்டு. அந்த கேள்வி எழுதியே ஆகணும். அப்போ தான் நீங்கள் பின்னாடி பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் எதுக்கு இப்படி எழுதியிருக்கோம் அப்படின்ட்டு.
உஸ்தா, இப்போ கேள்வியே எழுதிக்கணுமா உஸ்தா, இல்ல கேள்வி எழுதி பக்கத்துலயே ஆன்சர் எழுதிக்கணுமா? அப்படி நேரா எழுதணுமா அப்படி?
அதான் ஃபஸ்ட்டு ஒரு ஒன் பை ஒன்னாக நாலு போட்டுக்கோங்க, இந்த பக்கம் ஒரு மூணு போட்டுக்கோங்க.
இந்த யாரும் எந்த
ம் இப்போதைக்கு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆரம்பத்தில் எழுதியிருந்தேன்னா ஆரம்பத்தில் வர்றதை போடலாம், நடுவில் போட்டிருந்தோம்னா நடுவில் வர்றதை கூட போடலாம்.
அந்த ஃபஸ்ட்டு இதை நான் எழுதாம விட்டேன், அது என்ன பண்ணுறது?
ஃபஸ்ட்டு உள்ளதில்
நோட் பண்ணல, எந்த நோட்டே பண்ணல.
புரியலண்ணே.
ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுத்துருக்கீங்கல்ல, ஃபஸ்ட்டு நோட்டு இருந்துச்சு, நான் அதை எழுதவே இல்லை, எந்த நோட்டே கொண்டு வரல.
ஆ
அது என்ன பண்ணுறது?
உஸ்தா அப்படியே கொஞ்சம்
இல்லை, அந்த ஆர்டர் மனப்பாடம் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் அந்த கொஸ்டின். ஃபஸ்ட்டு நாள் நாம் படித்த நாலு எழுத்துக்கள், ரெண்டாவது நாள் நாம் படித்த நாலு எழுத்துக்கள், மூணாவது நாள் நாம் படித்த நாலு எழுத்துக்கள் கரெக்டாக ஆர்டராக நமக்கு மனப்பாடத்தில் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காகத்தான் அது. எழுதி முடிச்சுட்டு இன்ஷால்லா நோட்டு கொண்டு வாங்க, செக் பண்ணிவிட்டு முடிச்சுக்கலாம். அல்ஹம்துலில்லா, இன்றைக்கி வச்ச இந்த டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு கேள்விக்கு எல்லாருமே பதில் எழுதிட்டீங்க கரெக்டாக. ரெண்டாவது கேள்விக்கும் எல்லாருமே பதில் எழுதிட்டீங்க. நமக்கு இதுதான் ரொம்ப முக்கியமானது, அதனால் அது ரொம்ப சந்தோஷம். மூணாவது கேள்வி எல்லாருமே அந்த முதல் பங்கு பிரிக்கிறத எழுதிட்டீங்க. பழக்கப்பட்ட எழுத்து பழக்கப்படாத எழுத்துங்கிறது அதுவும் பேசிக், எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டீங்க. ரெண்டாவது சொன்னாமே ஒரு உருவத்தில் பல எழுத்து, அது ஒரு சில பேர் எழுதலை. ஆனால் அது குறித்து கவலைப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா எல்லா எழுத்துக்களும் படித்து முடித்ததுக்கப்புறம் தான் அது விளங்கும். பின்னாடி இவ்வளோ பேர் வர்றாங்களே பழக்கப்படாத ஆளுங்க, அப்போ அது உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். அதனால் அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. கடைசி எழுத்து அலிஃப் ஹம்சா வித்தியாசங்கிறது அஞ்சாவது ஒரு கேள்வி கொண்டு வரணுமேங்கிறதுக்காக கொண்டு வந்தேன். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது எல்லாருமே எழுதியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே எட்டு ஒம்பது ஒம்பதரை வரைக்கும் பத்து வாங்கியிருக்கு ஒரு ஆள், ஜாஃபர் பாய் வேறு. ம் சந்தோஷம். ஏன்னா இது ஒரு நம்ம எழுதி போட்டுட்டு அதை மனப்பாடம் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கேள்விக்கு பதில் எழுதுங்கன்னு சொன்னால் எழுதுறது ஒன்று, அதில் வந்து குருட்டு மனப்பாடம் மிக்ஸ் ஆகும். பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்போ நடத்துகிறாங்கல்ல, அதெல்லாம் கிட்டத்தட்ட அப்படி தான்.
இது நாம் வந்து விளக்கி கொடுத்ததை உங்கள் வேர்டில் எழுதுறீங்க, அதனால் வேர்டு முன்ன பின்ன வரும். அது நமக்கு நீங்கள் புரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அது போதுமானது. ரொம்ப சந்தோஷம். இப்போ அன்சர் பாய் கேட்டது மூணாவது நாலாவது கேள்வி விளக்கமாக சொல்லுங்கன்றீங்களா? மூணாவது கேள்வி, அரபி எழுத்துக்கள் ரெண்டு வகை எப்படி அப்படிங்கிறது அது ஒரு கேள்வியாக இருந்தாலும் அரபி எழுத்துக்கள் ரெண்டு வகைன்னு சொல்லிட்டு ரெண்டு மாடலில் நம்ம பிரித்து காட்டியிருக்கோம் ஏற்கனவே. ஒரு வகை வந்து பழக்கப்பட்ட எழுத்துக்கள், அதாவது தமிழ்லேயோ ஆங்கிலத்திலேயோ நம்ம பேசும்போது நம்ம ஏற்கனவே உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய உச்சரிப்பு கொண்ட எழுத்துக்கள், லா மாதிரி மா மாதிரி, இந்த எழுத்துக்கள் ஒரு வகை. இன்னொரு எழுத்துக்கள் வந்து நாம் இது வரைக்கும் உச்சரிக்காத எழுத்துக்கள், சா மாதிரி. அந்த சா ஃபஸ்ட் நாளே நடத்துனதுக்கு காரணமும் அதுதான். நாம் பின்னாடி பூரா பழக்கப்படாத எழுத்து பழக்கப்படாத எழுத்துன்னும் போது அந்த சாவையும் சொல்லி கொடுக்காம விட்டோம்னா புரியவே புரியாது. அதனால் அந்த ஒரு எழுத்து மட்டும் நடத்தி வச்சுருக்கோம் சா. அது மாதிரி வரும், நிறைய வரும். அது ஒரு வகை. இப்படி ஒரு பங்கு பிரிக்கலாம் இதை. இன்னொரு பங்கு பிரிக்கிறதாக இருந்தால் ஸ்கிரிப்டில் எழுதும்போது இப்போ பா போட்டுட்டோம், பா போட்டுட்டு கீழே ஒரு புள்ளி வைக்கிறோம். அந்த புள்ளியை தூக்கிட்டு மேலே ரெண்டு புள்ளியை வச்சோம்னா அது தாவாக மாறிடும். உருவம் ஒன்று, அந்த உருவத்தை தாங்கி புள்ளினால் வேறு வேறு எழுத்துக்கள் வேறு வேறு உச்சரிப்பு வருங்கிறது ஒரு வகை. இன்னொன்று மீம் மாதிரி நூன் மாதிரி அந்த உருவத்தில் அந்த எழுத்து தான் வரும், நம்ம குழம்ப வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறது ஒரு வகை. இது இந்த கேள்விக்கான விளக்கம். கடைசி கேள்விக்கான விளக்கம், அது ரெண்டுமே ஆ தான், ரெண்டுமே ஆ தான். இருபத்தி ஒம்பது எழுத்துக்களில் இருபத்தி எட்டு எழுத்துக்களுக்கு உச்சரிப்பு வந்து தனித்தனி உச்சரிப்பு தான். இந்த ஆவுக்கு மட்டும் இன்னொரு எழுத்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த ஆ வார்த்தையினுடைய ஆரம்பத்திலோ அல்லது கடைசியிலோ வரும், நடுவில் வர முடியாது. ஏன்னா இந்த ஆ வந்து ஜாயிண்ட் லெட்டர்ஸாக வரும்போது சேதாரத்தை ஏற்றுக்கிறது இல்லை, முழுசாக தான் வரும். முழுசாக தான் வரும்ன்றும் போது ஒன்று ஆரம்பத்தில் விடணும் அல்லது கடைசியில் விடணும். அந்த கணக்குக்காக இது நடுவில் இது எங்கே வேணாலும் ஒரு ஒரு அஞ்சு எழுத்து உள்ள வார்த்தையாக இருந்தால் ரெண்டாவது மூணாவது நாலாவது எழுத்தாக வர்றதா இருந்தால் இது வரும். மூணு எழுத்துக்கள் கொண்ட வார்த்தையாக இருந்தால் ரெண்டாவது எழுத்தாக இது வரும். நடு எழுத்துனா கரெக்டாக சென்டரில் தான் வரணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அஞ்சாவதுனா மூணாவது ஏழு வார்த்தை ஏழு எழுத்துக்கள் கொண்ட வார்த்தையாக இருந்தால் நடுவில் நாலாவதா இப்படிலாம் கிடையாது. நடுவில்ங்கிறது ஃபஸ்ட்டையும் கடைசியும் விட்டுட்டு மீதி எல்லாமே நடுவு தான். அதுக்காக வேண்டி இந்த ரெண்டு ஆ வருது. ஓகேவா? வேறு வேறு விளக்கங்கள் இது உச்சரிப்பு
சொன்னீங்க உச்சரிப்பு இல்லை, உச்சரிப்பு பொறுத்து.
மூணாவது இது வந்து உச்சரிப்பு பொறுத்து மாறும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
எப்படி?
உச்சரிப்பு மாறும்னு சொல்லலை, பழக்கப்பட்ட உச்சரிப்புகள், பழக்கப்படாத உச்சரிப்புகள். பழக்கப்பட்ட உச்சரிப்புகள்னும் போது இந்த மா மாதிரி, லா மாதிரி, ஆ மாதிரி, பா மாதிரி நம்ம ஏற்கனவே நம்ம பேசிகிட்டு இருக்க மொழிகளில் இருக்கக்கூடிய உச்சரிப்பு கொண்ட எழுத்துக்கள். ஏற்கனவே நம்ம பேசிகிட்டு இருக்க மொழியில் இல்லாத எழுத்துக்கள் தான் சா. நிறைய வரும். இப்போ சொன்னால் உங்களுக்கு குழப்பம் வருங்கிறதுனால நம்ம சொல்ல மாட்டோம். சா வேறு தமிழ்லையும் இல்லை, இங்கிலீஷ்லேயும் இல்லை. உருதுவை வந்து கணக்கு பண்ணாதீங்க எப்போவுமே. உருது வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதத்துக்கு மேலே அரபியோட ஒத்து வரும். அதனால் நம்ம உருது பற்றி சொல்கிறது இல்லை. உருதுல வரும், சா வரும், சா வரும், அது நிறையா இருக்குது. தமிழ் ஆங்கிலம் மட்டும் பிரதானப்படுத்துறதுக்கு காரணமே அது மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்கிறதுனால தான். ஓகேவா இந்த விளக்கம்? வேறு முடிச்சுக்கலாங்களா? இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி வகுப்பு இதோட முடியுது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வகுப்பில் டெஸ்ட்டு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஓகே தானே? இதில் ஓகேன்னு சொ எல்லாரும் சொல்லிட்டீங்கன்னா அடுத்த எழுத்துக்கு போயிடலாம். இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த எழுத்துக்கள் சம்பந்தப்பட்டு நாம் சொல்கிற இந்த ஹிண்ட்ஸ் எல்லாம் இருக்குதே, இதுதான் ரொம்ப முக்கியமானது. இங்கே சொன்னதெல்லாம் அதிகப்படியான விளக்கங்கள். இது உங்கள் மனசில் நிற்கிறனாலும் பிரச்சனை இல்லை. நாம் நல்லா கற்று முடித்ததுக்கு அப்புறமும் குர்ஆன் எடுத்து ஓதும் போதும் இதெல்லாம் தேவைப்படும். இதெல்லாம் வந்து இடையில இடையில போயிடும், சரிங்களா? அதனால் வந்து மெயினாக இந்த எழுத்துக்கள் சம்மந்தப்படுத்தி ஒன்று உச்சரிப்பு. எழுத்துன்னா ரெண்டு இருக்குது. எழுத்தை உச்சரிக்கிறது பா அப்படின்னா நான் சொல்கிறேனே அதுக்கு பேர் தான் உச்சரிப்பு பா. இன்னொன்று ஸ்கிரிப்டு, நான் எழுதி காட்டுறேனே பா. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை தெரிவிக்கணும்னா ரெண்டு வகையில் தெரிவிக்கலாம். ஒன்று சொல்கிறேன், இன்னொன்று எழுதி காட்டுறேன். மூணாவது ஒன்று இருக்குது தெரியுமா? ஒரு விஷயத்தை சொல்லி காட்ட
சை சைகை சைகை.
செய்கினை, அதான் செய்கினை தான் செய்கை, செய்கினை, பாடி லாங்குவேஜ். இப்படின்னா புரிஞ்சுக்கிருவீங்க. ஏங்க இப்படின்னா புரிஞ்சுக்குவீங்கல்ல? வெறும் தண்ணியை தாங்க சொன்னேன். இல்லை சிரிக்கிறத பார்த்தா எனக்கே சந்தேகம். அது புரிஞ்சுக்கிறோம்ல. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு தொடர்பு கொள்வதற்கு இந்த மூணு வகை இருக்குது. ஒன்று பேசுறது, இது ரொம்ப சிம்பிள். இன்னொன்று எழுதுறது. எழுதுறதுல வந்து படிக்கிற வாங்குற ஆளும் வந்து படிக்க தெரிஞ்ச ஆளாக இருக்கணும். செய்கை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க, ஆனால் செய்கை வந்து கல்விக்குள்ளே வராது. அதனால் எழுத்துக்களை உச்சரிப்பதும் எழுத்துக்களை எழுதுவதையும் என்றைக்குமே ரொம்ப கவனமாக பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளாஸில் நாளைக்கு வேறு சில எழுத்துக்களை கொஞ்சம் படிக்கலாம் சார்.